தொழுகையை நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம எப்படி நியத்துங்கிறது எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், அப்படி நியத் வைக்கணுமா, அதை பற்றியே விளக்கம் கொடுப்பாங்க
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீம், அம்மா பாத். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுடைய அன்பும் அருளும் வற்றாத பெருங்கருணையும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்றுலவட்டுமாக என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றோம்.
உங்களுக்கு.
இந்த நல்ல தருணத்தில் பிதா தொடர்பான பல்வேறு விதமான செய்திகளை நாம் அறிந்து கொள்ளவிருக்கிறோம்.
ஆறு தான் ஆறாவது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
அந்த செய்திகளில் முதல் அம்சமாக தொழுகை என்கிற மிக முக்கியத்துவம் வாய்ந்த இறைவனால் நமக்கு விதிக்கப்பட்டிருக்கிற முஸ்லிம்கள் மூமின்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய வணக்க வழிபாடாக முஸ்லிம்களுடைய அடையாளமாக பார்க்கப்படுகிற அடையாளமாக இருக்கிற இந்த தொழுகையில இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் எந்த மாதிரியான கோணத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம், எது மாதிரி அல்லாஹுடைய தூதர் கற்றுத் தந்தார்கள் என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய விதமாக தொழுகை சம்பந்தமா நம்ம பேசுவோம். அதுல முதல் அம்சம் தொழுகையில நியத் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வைத்துதான் எல்லா விதமான தொழுகையும் இன்றைக்கு செய்யக்கூடியவர்களாக நம்ம பார்க்கிறோம். ஐவேளை தொழுகை சுபு தொழுகை தொழுகிறாங்கன்னா உசல்லி சலாத்த சுபுஹி, நான் சுபுஹு தொழுகை தொழுவு போகிறேன் என்று சொல்லி அரபியில சில வாசகங்களை சொல்லி சுபுஹு தொழுகை தொழுவு போறேன். உசல்லி சலாத்தல் லுஹரி, லுஹர் தொழுகையை தொழுவு போறேன். உசல்லி சலாத்தல் அசர், அசர் தொழுகையை தொழுவு போறேன். உசல்லி சலாத்தல் மகரிப், மகரிப் தொழுகையை தொழுவு போறேன் என்று சொல்லி இந்த வாசகத்தை சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய நிலையை இன்றைக்கு மக்களிடத்துல பார்க்கிறோம். அப்ப தொழுகையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுடைய தூதர் எப்படி நமக்கு கற்றுத் தந்தார்களோ, எந்த மாதிரி நமக்கு சொல்லி தந்தார்களோ அந்த மாதிரி தொழுதாதான் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். அப்ப அந்த தொழுகையை நாம் அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தராத வகையில நாம தொழுவோமையானால் அது நிராகரிக்கப்படக்கூடியதாக இருக்கும்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சல்லு கமா ராய்துமுனி சல்லி, நான் என்னை எவ்வாறு நீங்கள் தொழ கண்டீர்களோ அது மாதிரி தொழுவுங்க என்று அல்லாஹுடைய தூதர் கற்றுத் தருகிறார்கள். அப்ப இதுல இன்றைக்கு நியத் என்கிற பெயரால் ஒவ்வொரு தொழுகைக்கு போய் நிற்கும் பொழுதும் இமாம் இந்த மாதிரியான வாசகத்தை சொல்லி துவங்கக்கூடிய நிலையை பார்க்கிறோமே, இது யார் கற்றுத்தந்தது? அல்லாஹுடைய தூதர் கற்றுத் தந்திருக்கிறார்களா? ஆதாரபூர்வமாக அல்லாஹுடைய தூதர் நபிகளார் கற்றுத்தந்ததற்கு ஒரு செய்தியை நம்மால் பார்க்க முடியுமா என்று கேட்டால் கிடையாது. அப்ப அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தராத, அல்லாஹுடைய தூதர் சொல்லித்தராத ஒரு விஷயத்தை நிய்யத் என்கிற பெயரால் நாம் செய்வோமையானால் அது நாளை மறுமையில நமக்கு மிகப்பெரிய நரகத்தை ஏற்படுத்தி தரும். ஏற்கனவே சொன்ன மாதிரி பிதாத் நம்மளை நரகத்துல கொண்டு போய் சேர்த்துரும். புதுமையான ஒரு அம்சம், ரசூலுல்லாஹ் காட்டித்தராத ஒரு அம்சம். அப்ப அப்படிப்பட்ட அம்சத்தை நாம் செய்யக்கூடாது. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க நிய்யத்தை பத்தி? அல்லாஹுடைய தூதர் சொல்லும் பொழுது இன்னமல் அமாலு பின்னியாத், நியத் எல்லா விதமான செயல்பாடுகளும் நியத்தை பொறுத்து தான் இருக்குது. நம்ம எதை செய்யறதா தான் நியத் இல்லாம செய்யவே முடியாது. நியத் இல்லாம ஒருத்தர் செய்யறாருன்னா அவரு ஒரு பைத்தியமா தான் இருக்க முடியும். எந்த காரியத்தை செஞ்சாலும் ஒரு ஒரு நியத்தை நம்ம இதை செய்ய போறோம்னு நினைச்சுதான் நம்ம செய்வோம். புத்தி கூர்மையுடைய உள்ளவர்கள், புத்தி தெளிவுள்ளவர்கள் யாராக இருந்தாலும் எதை செய்ய போறோம், இங்க இருந்து கடைக்கு போக போறோம், எண்ணம் இருந்தா தான் செய்ய முடியும். நியத்தனா எண்ணம் தானே, நியத்தினுடைய வார்த்தை அதுதானே. எல்லாமே எண்ணங்களின் அடிப்படையில் எல்லாமே நாம நினைச்சாதான் செய்ய முடியும். அதே மாதிரி தான் தொழுகையையும் நாம் எண்ணத்துல கண்டிப்பாக நினைத்த லுஹர் தொழுகை தொழுவ போறோம், அசர் தொழுகை தொழுவ போறோம், மகரிப் தொழுகை தொழுவ போறோம் என்று நியத்து வச்சுதான் கண்டிப்பா தொழுவோம். ஆனால் அதற்கென்று வாசகத்தை இந்த வச இந்த இந்த வார்த்தையை சொல்லி உசல்லி சலாத்து சுபஹி என்று சொல்லிதான் தொழ வேண்டுமா என்று கேட்டால், ரசூல்லா சொல்லியிருந்தா சொல்லிதான் தொழுவணும். ரசூல்லா காட்டி தந்தா கண்டிப்பா சொல்லிதான் காட்டி நம்ம அது தொழுதாக வேண்டும். ஆனா காட்டி தந்தாங்களா? ரசூல்லாவுடைய வாழ்க்கையில பார்க்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக பார்க்க முடியாது. அப்ப ரசூல்லா காட்டி தராத ஒரு விஷயத்தை நாம் செய்தால் அது புதுமையாக கருதப்படுகிறது, புதுமையான பிதாத்தான ஒரு காரியமாக இருக்கிறதுனால் அது நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு மோசமான ஒரு நிலையாக இருக்கிறது என்பதை நம்ம உணர வேண்டும். தொழுகை மிக முக்கியமானது. தொழுகை மாதிரி வேற வணக்க வழிபாடே கிடையாது. தொழுகை மாதிரி வேற எந்த வணக்கமும் கிடையாது. இஸ்லாத்தினுடைய தூண்கள்ல மிக பெரு ஐந்து மிக பெரும் தூண்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் முதல் அம்சம். இது நம்பிக்கை சார்ந்தது, செயல்பாடுகளோடு கலந்தது, ரெண்டுமே சேர்ந்தது. இர அடுத்திருக்கக்கூடிய நான்கு அம்சங்களுமே செயல்பாடுகள் தான். தொழுகையா இருந்தாலும் செயல்பாடு தான், நோன்பாக இருந்தாலும் செயல்பாடு தான், ஜக்காத்தாக இருந்தாலும் செயல்பாடு தான், ஹஜ்ஜாக இருந்தாலும் செயல்பாடு தான். இந்த நாலு அடிப்படை தூண்களையும் யோசித்து பாருங்கள். அடிப்படை தானே, இஸ்லாத்தினுடைய அடிப்படை தூணாக தானே இது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த கட்டமைப்புகள்ல மிக முக்கியமானது எது? சலுகை வழங்கப்பட்டது எது அப்படின்னு யோசிச்சு பார்த்தா நோன்புக்கு சலுகை இருக்குது. நோயாளியா விட்டுருங்க, பயணத்தில் இருக்கீங்களா விட்டுருங்க, அடுத்து நேரம் கிடைக்கும் பொழுது வேறு நாட்கள்ல கணக்கிட்டு அந்த நோன்பை நிறைவேற்றுங்கள், ஒரு சலுகை இருக்கிறது. அதே மாதிரி ஜக்காத்தா, இவ்வளவு பொருளாதாரம் இருந்தால் தான் நீங்க ஜக்காத்து கொடுக்க வேண்டும், இல்லைன்னா ஜக்காத்து கடமை இல்லை. அடுத்து உங்களுக்கு ஹஜ்ஜா, பொருளாதார வசதி சென்று வருவதற்கு உடல் திடகாத்திரம் இருந்தால் ஹஜ்ஜு போய் செய்யுங்க. அப்ப மற்ற மூன்றுகளையும் நமக்கு சலுகை இருக்குது. தொழுகையில் இருக்குதான்னு கேட்டா இல்லவே இல்லைங்க. நோயாளியாக இருந்தாலும் தொழுதானாக வேண்டும், பயணத்தில் இருந்தாலும் தொழுதான் ஆக வேண்டும். சலுகை இருக்கிறது. எப்படி தெரியுமா? நீங்கள் பயணத்தில் இருந்தால் குறைத்துக் கொள்ளலாம், நான்கு ரக்காத்த ரெண்டு ரக்காத்த மாற்றிக் கொள்ளலாம், லுகரையும் அசரையும் சேர்த்துக் கொள்ளலாம், அவ்வளவுதான் சலுகை. ஆனா தொழுதுதான் ஆக வேண்டும். போர் களமாக இருந்தாலும் தொழுதுதான் ஆக வேண்டும், அதற்கென்று சில சலுகைகள் இருக்கிறது. ஆனால் தொழுகை விடுவதற்கு எந்த விதத்திலும் ஜாய்ஸே சாய்ஸே கிடையாது. அப்ப அப்படிப்பட்ட அந்த தொழுகையை நாம் எப்படி தொழ வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வகையில் தொழுதால் மட்டும்தான் நாளை மறுமையில் அதற்குண்டான அந்த நன்மைகளை அல்லாஹ்விடத்தில் அறுவடை செய்ய முடியும். இல்லை என்றால் நாளை மறுமையிலே நாம் கஷ்டப்பட்டு நம்முடைய நேரங்களை ஒதுக்கி அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றிய இந்த தொழுகை நிய்யத் என்கிற பெயரால் நாம் செய்த காரியத்தால் அது நாசத்தை, நாளை மறுமையில் நஷ்டத்தை ஏற்படுத்திவிடும் என்பதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையில இந்த தொழுகையை நல்ல முறையில் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வகையில் தொழ வேண்டும். அதில் நிய்யத் என்கிற இந்த அம்சம் என்பது சுத்தமாகவே அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டித் தரல. நிய்யத் என்பதற்கு ஒரே ஒரு விஷயத்திற்கு மட்டும்தான் வாசகத்தோடு நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத் தந்திருக்கிறாங்க. அது ஹஜ்ஜுக்காக உம்ராவுக்காக நாம் இஹ்ராம் கட்டக்கூடிய நேரத்தில் லப்பைக் அல்லாஹும லப்பைக் என்று சொல்லக்கூடிய அந்த வாசகங்கள் கற்றுத்தரப்பட்டிருக்கிறது. நாம செய்யணும் கண்டிப்பாக. அது ஒரு அடிப்படை ஒரு கிரியையாக, அந்த ஹஜ்ஜினுடைய கிரியையாக நமக்கு காட்டித் தரப்பட்டிருக்கிறது. அதை நாம் செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். ஆனால் தொழுகையிலோ அல்லது நோன்பு வைக்கும் பொழுது நாமே நவைத்து சோர் என்று சொல்லக்கூடிய அந்த வாசகத்தை சொல்லி நாம் அந்த நிய்யத்தை வைக்கக்கூடிய வாசகங்களோ கிடையவே கிடையாது. நிய்யத் என்பது தொழுகையிலும் இல்லை, எதிலும் இல்லை. ஒன்றே ஒன்று மட்டும்தான் வாசகத்தோடு கூடிய நிய்யத். அது ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக இஹ்ராம் கட்டக்கூடிய நிலையில் மட்டும்தான் என்பதை உணர்ந்து சரியான முறையில் அந்த நிய்யத் என்கிற அந்த அம்சத்தை நம்முடைய வாழ்க்கையில நாம் நிறைவேற்றக்கூடியவர்களாக, அதன் மூலமாக நாளை மறுமையில நற்பலன்களை அடையக்கூடியவர்களாக வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கல் புரிவானாக என்று சொல்லி இந்த உரையினை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.